Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கில் ரிலீஸ் ஆன ஒரு மசாலா படமான surya saturday அப்படின்ற ஒரு படம் தான். Nani அவர்கள் ஹீரோ நடிச்சது. தெலுங்குல வந்து இந்த படத்தோட பேரு saripodha sanivaaram அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா தமிழ்ல என்னங்க அர்த்தம்? சனிக்கிழமை மட்டும் போதுமா அப்படின்றது தான் அர்த்தம். போதுமா போதுமா அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. என்ன போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க கதையை. என்ன கதை அப்படின்ற மாதிரி சொல்றேன். அதாவது நம்ம தமிழ்ல எல்லாருமே நாகார்ஜுனா அவர்கள் நடித்த ரட்சகன் அப்படின்ற ஒரு படம் பார்த்திருப்போம். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா மிகப்பெரிய ஒரு கோவக்காரன். அநியாயத்தை கண்டா பொங்கு வரவரு, கையில இருக்கிற நரம்பு புடச்சிக்கிட்டு போய் கழுத்து வரைக்கும் போய் பாக்குறவனெல்லாம் மிதி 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 மிதிப்பாரு. அதுக்கு ஏத்த மாதிரி ஆளும் ஆஜான பாகுவா இருப்பாரா. ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் படங்க, சூப்பர் படம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டெம்ப்ளேட் எடுத்துக்கிட்டு Nani அவர்களை நாகார்ஜுனாக்கு பதிலாக அந்த படத்துல போட்டாங்க. அதாவது என்னன்னா, Nani அவர்கள் வந்து சின்ன வயசுல இருந்தே அநியாயத்தை கண்டா பொங்குவாரு. உடனே கையில கிடைக்கிறத தூக்கி எவனா இருந்தாலும் செருப்பு கட்டி அடிச்சிடுவாரு. அந்த அளவுக்கு கோவம் பயங்கரமா வரும். இவங்க அம்மா வந்து பாத்துக்கிட்டே இருப்பாங்க, இவன் இப்படியே போனா ரவுடி பொறுக்கி ஆயிடுவான், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு மந்திரம் ஒண்ணு கத்து கொடுத்துருவாங்க. அந்த மந்திரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் உனக்கு கோவம் வருதோ இந்த மந்திரத்தை சொல்லு, அதையும் தாண்டி உனக்கு கோவம் வந்தா என்கிட்ட வா, என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ டெய்லி ஒரு பிரச்சனையை பார்ப்பாரு. தினம் தினம் அம்மாட்ட வந்து சொல்லுவாரு, அம்மா இன்னைக்காச்சும் நான் அவனை அடிச்சிடணுமா, பயங்கர கோவமா வருது. இல்ல இல்ல இந்த மந்திரத்தை சொல்லு, நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரோட கோவத்தை மொத்தத்தையும் அடக்கிக்கிட்டு சனிக்கிழமை வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. சனிக்கிழமை வந்து கோவம் வந்துடும், என்ன பண்றது அப்படின்னு கேட்கறதுக்குள்ள வீட்டுல போனா அம்மா இறந்து போயிடுவாங்க நைட்டு. ஸோ அதனால அம்மா கிட்ட கேட்க முடியாது இல்லைங்களா. ஆனா சாவறதுக்கு முன்னாடி அம்மா என்ன சொல்லுவாங்க, என்னைக்கு நான் வந்து கோவப்படாத அப்படின்னு சொல்றேனோ அந்த நாள் உன் மொத்த கோவத்தை நீ இறங்கிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. சோ அதனால அந்த சனிக்கிழமை அப்படின்ற ஒரு டேட்டை மட்டும் ஒரு சுழிச்சு வச்சுப்பாரு. இவர் என்ன பண்ணுவாரு, வளர்ந்ததுக்கு அப்புறமா இவர் வந்து weekly from Monday to Friday, Sunday to Friday வந்து இவர் பார்க்குற பிரச்சனைகள், இவர் கோவப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு டைரியில எழுதி வச்சுப்பாரு. எழுதி வச்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இவனுங்க எல்லாருக்குமே ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜட்ஜ்மெண்ட் டே கொடுப்பாரு. நேரா போய் சனிக்கிழமை ஃபுல்லா ஃபைட்டு தான். எவன் மேலலாம் அந்த வாரம் ஃபுல்லா கோவப்பட்டாரோ எல்லாரையும் போய் அடி அடி அடிச்சுன்னு உதைப்பாரு. இதுதான் கதையே. ஸோ இந்த கதைக்குள்ள இந்த இளைஞனோட கோவத்துக்குள்ள sj suryah எப்படி மாட்டினாரு, எப்படி சிக்கினாரு அப்படின்றதுதான் மீதி கதை. ஏன்னா sj suryah அவர்களுக்குன்னு டிஃப்ரெண்டா வேற ஒரு கதை போயிட்டு இருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு அண்ணன் இருப்பான். அந்த அண்ணன் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகருங்க. அவரோட பேர் என்னங்க, ஏதோ ஒரு சர்மான்னு வரும். ஸோ அவரோட பேர் கூட சொல்லிடுறேன் இருங்க. முரளி சர்மா. இந்த முரளி சர்மா தான் அவரோட அண்ணன். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அதுல வந்து முரளி சர்மா வந்து வீட்டுல செல்ல பிள்ளையா வளர்ந்து அதுக்கப்புறம் அவரை வந்து அவங்க அப்பா பெரிய லெவலில் ஆக்கி விட்டுருவாரு. ஆனா இவர் வந்து sj suryah வந்து தம்பி இல்ல, அதனால தம்பி வந்து பெருசா கண்டுக்கவே மாட்டாங்களா. அதனால சின்ன வயசுல இருந்து அண்ணன் மேல ஒரு கோவத்திலையும் ஏக்கத்திலையும் வளர்ந்த sj suryah, அண்ணனாவது மண்ணாங்கட்டியாவது என் குடும்ப சொத்தை கரெக்டா பாதி அவனை எனக்கு பிரிச்சு கொடுத்தா போதும், நான் பாட்டுக்கு செட்டில் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி sj suryah அந்த சொத்து மேலேயே கண்ணை அலைஞ்சிட்டு இருப்பாரு. இதுக்காக இவர் என்ன பண்ணுவாரு, sj suryah ஏற்கனவே ஒரு போலீஸ் ஆபீசரா இருப்பாரா. ஆனா அவங்க அண்ணன் பெரிய பெரிய மினிஸ்டராவோ என்னமோ ஒரு பெரிய அரசியல்ல இருப்பாரு. அதனால நேரடியா அவரோட பவர் வச்சு மோத முடியாது.
என்னென்ன குட்டி கலாட்டா பண்ணணுமோ, அவரை மிரட்டணுமோ, இன்டைரக்டா என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாரா. அண்ணனும் லேஸ் பட்டவர் கிடையாது, எப்படிதான் நீ என்கிட்ட இந்த சொத்தை வாங்கிடுவேன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்களோட தனி கதை போயிட்டு இருக்கும். ஸோ இந்த கதைக்குள்ள sj சூர்யாவையும் தாண்டி இந்த படத்தின் கதாநாயகியான பிரியங்கா அருள்மோகன் எப்படி வந்து மாட்டினாங்க, இந்த பிரியங்கா அருள்மோகனை வச்சுதான் sj சூர்யாவுக்கும் Nani அவர்களுக்கும் ஒரு பெரிய கிளாஷ் வரும். இந்த கிளாஷ்ல இருந்து யார் ஜெயிக்க போறா, சொத்து கிடைச்சதா இல்லையா, sj suryah Nani ஐ காலி பண்ணாரா இல்லையா, இல்ல Nani அவர்கள் கோவத்தினால sj சூர்யாவை போட்டாரா இல்லையா, இதுக்கு நடுவுல முரளி சர்மா என்ன ஆனாரு அப்படின்றதுதான் மீதி ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் கொண்ட ஒரு மசாலா டைப்பான படம் தான் இந்த surya saturday அப்படின்ற ஒரு படம். ஸோ இதுதான் கதை நண்பர்களே. இதோட பாசிட்டிவ்ஸ்லாம் என்ன அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு டிப்பிக்கலான ஒரு சூப்பர் ஆக்ஷன் மாஸ் தெலுங்கு படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா பாருங்க. இப்பெல்லாம் இந்த தெலுங்குல மாஸ் காட்டுற மாஸ் காட்டுறேன்னு டபுள் ஐ ஸ்மார்ட்னு ஒரு படம் பார்த்தேன், வெறுத்துட்டேன். அதுக்கப்புறம் சமீபத்தில் ரவி தேஜா நடிக்கிற படங்களெல்லாம் பார்க்கவே முடியல. பாலாயா படம் சுத்தம் ட்ரோல் மெட்டீரியலா இருக்கு. நீ மறுபடியும் இது ஒரு டிபிக்கலான தெலுங்கு படம் வேற சொல்றியா, பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு டிபிக்கலான தெலுங்கு படமாக இருந்தாலும் நல்ல கதைக்களத்துடன் நன்றாக அமைந்திருக்கும் ஒரு படம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாங் வேணுமா சாங் இருக்கு, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இந்த படத்தை நம்ம வியாபாரம் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா சாங்கும் கிடையாது, அதுக்கப்புறம் ரொமான்ஸும் கிடையாது இந்த படத்துல. ஒரு நல்ல விஷயம் இல்லைங்க, தெலுங்கு படத்துல இது ரெண்டும் இல்லாம எப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இந்த இயக்குனரோட புத்திசாலித்தனம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல முழுக்க முழுக்க இந்த படம் விறுவிறுப்பாவே போனோம் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேவையில்லாத ரொமான்டிக் பாடல்கள், தேவையில்லாம போய் ஃபாரின்ல டான்ஸ் ஆடுறது, பீச் பக்கம் தொப்பியை போட்டுன்னு ட்ரௌசரை போட்டுன்னு செருப்பு போட்டுன்னு டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடியே ஓடுறது, இப்பேற்பட்ட சீன்லாம் இந்த படத்துல சுத்தமா கிடையாது. இதனாலதான் அந்த படத்தை முழுக்க முழுக்க ஒன்றி பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா இதெல்லாம் வந்து தெலுங்கு சினிமாக்கே உண்டான ஒரு சாபக்கேடு, ஒரு டெம்ப்ளெட் ஆச்சு. இதை எப்படி மிஸ் பண்ணாங்கன்னா திருந்திட்டு வராங்க தெலுங்கு சினிமா. ஏன்னா வரிசையா அவங்களோட தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மாஸ் ஹீரோக்கள் நடிக்கிற எந்த படமும் இந்த டெம்ப்ளேட்னால தான் ஓடவே மாட்டேங்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்ட இயக்குனர் இது எதுவுமே வைக்காம முழுக்க முழுக்க 3 மணி நேர படத்தை எப்படி விறுவிறுப்பா கொண்டு போகணும், அதுக்கு நம்மளுக்கு தேவை ஓவர் ஆக்டிங் இல்லாத ஒரு வில்லன், அவனை நம்ம தமிழ்ல இருந்து தான் தூக்கின்னு வரணும்னு முடிவு பண்ணி தான் sj சூர்யாவை தூக்கின்னு வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம sj suryah அவர்களோட பல தமிழ் படங்களை பார்க்கும்போது நான் என்ன ஃபீல் பண்ணிருக்கேன்னா, இந்த ஆளை ஓவர் ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க, ஓவரா வந்து இந்த ஆளை தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. இவன் ஒரு நல்ல நடிகர் தான், இருந்தாலும் இவங்க ஓவர் ஹைப் பண்ணி பண்ணி இவரோட நடிப்பு தன்மையும் தாண்டி இவரோட அரகன்சியை வந்து ஸ்கிரீன்ல காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இந்த படத்துலயும் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். ஆனா இந்த படத்துல மனுஷன் சூப்பரா நடிச்சிருக்காருங்க. அதாவது இந்த படத்துலயும் அவரோட அரகன்சி சீன்லாம் நிறைய இருக்கு, ஆனா தேவையான இடங்களில் மட்டுமே தான் இருக்கு. அதையும் தாண்டி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல sj suryah கரெக்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்பு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. இந்த படத்துக்கு Nani அவர்களை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இந்த படத்தை தோல்ல தாங்கி கொண்டு போனது sj suryah அவர்கள் தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம வழக்கமா தெலுங்கு படமா இருந்தாலும் சரி, தமிழ் மாஸ் ஹீரோக்கள் படமாக இருந்தாலும் சரி, ஹீரோயினை சும்மா ஒப்புக்கு சப்பானா வச்சுப்பானுங்க. அதாவது இந்த ஹீரோயின் எதுக்கு யூஸ் ஆவாங்கன்னா, பாட்டு பாடுறதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு, ரொமான்ஸுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜட்டி போட்டுக்கின்னு கொஞ்சம் ஆபாசத்தை காமிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவானுங்க. ஆனால் பிரியங்கா அருள்மோகன் தான் இந்த படத்தோட ட்விஸ்டரே. இந்த படத்தில் எங்கெங்கெல்லாம் ட்விஸ்ட் வேணுமோ பிரியங்கா அருள்மோகனை வச்சு தான் ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க தான்ப்பா இந்த கதைக்கு முக்கிய புள்ளி, இவங்க இல்லைன்னா இந்த படமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அவ்வளவு டீடைலிங்காக இருக்கு, பக்கா டீடைலிங். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட எடிட்டர் பயங்கரமாக மெனக்கெட்டிருக்காரு. கொஞ்சம் கூட தேவையில்லாத சீன் இந்த படத்தில் இருக்கவே கூடாது, கொஞ்சம் கூட லேகிங் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செதுக்கிருக்கிறாங்க. அது நல்லாவே தெரியுது. எல்லா சீன்ஸும் ஒர்த்து டு வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதுவும் குறிப்பாக ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஓவர் டோஸாக கொடுத்திருந்தாலும் ஓவர் பில்டப்பா இல்லை, ஓவர் டோஸ் தான், ஆனால் ஓவர் பில்டப்பா இல்லை. இது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒர்த்தான தெலுங்கு படம் பார்த்த ஃபீலிங். இருந்தாலும் இந்த படத்துல வேற என்னங்க நல்ல பாசிட்டிவ்னா, Nani அவர்களோட ஆக்டிங்கு வேற லெவலுக்கு கரெக்டா நடிச்சிருக்கிறாரு. கரெக்டான லெவல் ஆஃப் ஆக்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலையா, ரவி தேஜா, பிரபாஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி செலெக்ஷனை படுகன்றாவியா சமீபத்தில் எடுத்துக்கிட்டு வராங்க. வெறும் மாஸ் ஆக்ஷன், இவங்களோட ஃபேன்ஸை திருப்திப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி படம் எடுத்து எடுத்து தெலுங்கு சினிமாவோட பேரு கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகுது. ஆனால் Nani அவர்கள் அதை செங்குத்தா தூக்கி நிறுத்துவார் அப்படின்ற மாதிரி நம்புறேன் இந்த படத்துக்கு அப்புறம். இருந்தாலும் இந்த படத்துல வேற நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, மறுபடியும் ஆஸ் யூஷுவல் தெலுங்கு சினிமால வர அந்த ஒரு சின்ன டெம்ப்ளேட்டை இந்த படத்துல யூஸ் பண்ணிட்டாங்க, மக்களுக்காக போராடுறது. இது இல்லைன்னா இந்த படம் ஒரு எக்ஸலண்டான படம்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன சென்டிமெண்ட் காட்சி, ஒரு ஊரையே காப்பாத்துற மாதிரி ஒரு சில சீன்ஸ் இந்த படத்துல வச்சாச்சு. அது இல்லைன்னா இந்த படம் இன்னும் ஒரு ராவான சூப்பரான ஒரு கண்டென்ட்டா அமைஞ்சிருக்கும்னு நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர அப்பா சென்டிமெண்ட் கிளைமேக்ஸ் காட்சி, அப்பா வந்து தன்னோட புள்ளைய பெருமையா பேசி பஞ்ச டைலாக் பேசி சண்டை வர வைக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த சீன்ல sj suryah அவர்களோட எக்ஸ்பிரஷன் செம சூப்பரா இருக்கும். ஓவர் ஆக்டிங்கா இல்லாம கரெக்டா எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காண்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சீனை அவாய்ட் பண்ணிருக்கலாம். அதை அவாய்ட் பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு நல்ல படம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். இப்போ நல்ல படம் தான். அதுக்கப்புறம் அருவி அதித்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் சூப்பர் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஒன் டைம் சூப்பரான ஒர்த்தான வாட்சபிள் மூவி. நீங்கள் நல்ல மாஸ் மசாலா ஆக்ஷன் படம் பார்க்கணுன்னா மறக்காம சாட்டர்டே சூர்யாவா surya saturday படத்தை பாருங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.5, 3.5 3.